தமிழ்நாட்டிற்கு மீண்டும் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கரை கடக்க வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா நிறைய அடுத்தடுத்த புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டு இருக்கு. ஏதாச்சும் ஒன்று கரையை கடந்தால் கூட எங்களுக்கு நல்ல மழை கிடைக்குங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடல் வரக்கூடிய நாட்களில் புதிய தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு. ஒன்றன் பின் ஒன்றாக புதிய புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகினாலும் தற்போதைக்கு இந்த செப்டம்பர் மாதத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கு. அதுல முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது காற்றுடைய திசை தான். ஏன்னா நமக்கு இன்னும் வடகிழக்கு பருவக்காற்று இன்னும் தொடங்க ஆரம்பிக்கல, தென்மேற்கு பருவமழையில தான் இருக்கிறோம். ஆகவே இந்த புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகினாலும் மீண்டுமாகவே வடக்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற பகுதிகள்லாம் கடுமையான மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இதுல ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் அங்க போய் கரை கடக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு நிச்சயமாக அந்த பகுதிகளுக்கு உண்டு. நம் கடந்த தாழ்வு பகுதிகளுக்கே நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக வடக்கு ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குண்டூர், நெல்லூர் போன்ற பகுதிகள் நிறைய இடங்கள்ல மழை பொழிவெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல வந்து விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகள், ஸ்ரீகாகுளம் போன்ற இடங்கள்லாம் கடுமையாக மழை பாதிப்புகள் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் தெலுங்கானா போன்ற பகுதிகளிலும் ரொம்ப அதிகப்படியான மழையினுடைய தீவிரம், ஹைதராபாத் போன்ற பகுதிகள்லாம் மிக கடுமையான மழை பொழிவு எல்லாமே தெலுங்கானா மாநிலங்கள்ல சந்தித்ததை நம்ம பார்த்தோம். மறுபடியும் இந்த தாழ்வு பகுதிகள் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா கடலோர பகுதிகள், ஒரிசா, ஆந்திர கடலோர பகுதிகளில் மறுபடியும் மிக கடுமையான மழை பொழிவு அந்த பகுதிகளில் தான் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ தமிழ்நாட்டில் மழையே வராதாங்க அப்படின்னா மழை வரும். ஒரு மிதமான மழை மட்டும் விட்டு விட்டு தொடர்ந்து பதிவாகும். இரவு நேரங்களில் மழை வாய்ப்பு இருக்கு. ஒரு குறுகிய நேரம் மழை பொழிவு தான், ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிடங்கள் வரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மழை தொடர வாய்ப்புகள் இருக்கு. நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது கிடையாது. ஒரு 15லிருந்து ஒரு 30 நிமிடங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக சில மாவட்டங்களில் மழை பொழிவுகள். கடலோரத்தில் இருக்கிறவங்க, உள் மாவட்ட பகுதிகள், டெல்டாவில் ஆங்காங்கே நமக்கு மிதமான மழையானது நிச்சயம் வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து பதிவாகும். இதனால நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாதுங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாகினாலும் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க போகிறது கிடையாது. மழை பொழிவும் மிதமான அளவில் இருக்கும். வரும் நாட்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் தொடர்ச்சியாக மழை பொழிவு இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, காலை நேரங்கள் அல்லது மதிய நேரங்களில் மழை பெய்தால் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தற்போதைக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் மட்டுமே இந்த மழையானது நம்ம எதிர்பார்க்கலாம். வடக்கு கர்நாடக பகுதிகள், கடலோர பகுதிகள், கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் மறுபடியும் கனமழை வந்து அதிகரிக்க போது, இதனால மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் இனி வரும் நாட்களில் கணிசமாக நம்ம அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 13,000 கன அடியிலிருந்து 18,000 கன அடிக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் கணிசமாக இந்த நீரின் அளவு அதிகரிக்க வாய்ப்பு. ஏன்னா கர்நாடகாவில் மறுபடியும் ஒரு மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. கேரள பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழை பெய்யும். மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளிலும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். குஜராத் மாநிலங்களில் தொடர்ந்து கனமழை பெய்ததன் காரணமாக நிறைய பகுதிகள் பாதிக்கப்பட்டது. சீக்கிரத்தில் நமக்கு வந்து இயல்பு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக திரும்பிடும். ஏன்னா நமக்கு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு வெள்ளப்பெருக்காக நம்ம வந்து பார்த்துருக்கோம் குஜராத்தில். ஒரு பக்கம் கோடை காலத்தில் 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இப்போ குஜராத் மாநிலங்களில் வெப்பநிலை போய்கிட்டு இருக்கு ஒவ்வொரு வருஷமும். கடந்த 2 ஆண்டுகளாக நம்ம எடுத்து பார்க்கும் போதும் 46 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே தான் இந்த குஜராத்தில் வந்து வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. இந்த வருஷம் மிக மோசமான ஒரு வெப்பம் தான் குஜராத்தில் பதிவானது. இப்போ மழை பொழிவுன்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது மிக மோசமான மழையும் பதிவாகிட்டு இருக்கு. வரும் நாட்களிலும் விட்டு விட்டு மழை தொடர்ந்து அந்த பகுதிகளில் நீடிக்கும் நண்பர்களே. ஆகவே தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில பகுதிகளில் மட்டும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை கிடைக்கும். தென் மாவட்டங்களிலும் அவ்வப்போது சாரல் மழையும் மிதமான மழையும் எதிர்பாருங்க.